அரசியல் பிரிவின் தலைவர் பஸ்ஸாம் நாயும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறார் அதே நேரத்தில் பஸ்ஸாம் நாயும் அலாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று முப்பத்தி ஒன்பதாவது நாளாக பதினோரு மாதங்கள் கடந்த நிலையில் காசாவில் என்ன நடக்கிறது ஒட்டிய பாலஸ்தீன பெருபூமியில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கும் பார்க்க இருக்கிறோம் காசாவை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும் காசா என்கிற பகுதியும் வெஸ்ட் பே பகுதியும் பாலஸ்தீனம் என்று தற்போதைக்கு எஞ்சி இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது பயங்கரவாத ராணுவம் நடத்தி வருகிறது சொட்டு மருந்து வழங்கும் விதமாக சற்று தாக்குதல் நிலைகள் தளர்ந்து இருந்தாலும் இஸ்ரேலுடைய தாக்குதல்களால் உயிரிழப்புகள் தொடர்ந்து ஏற்பட்டுக் கொண்டே வருகிறது இந்த நிலையில் இன்றைக்கு காசா தொடர்பாக பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது அதிலும் குறிப்பாக வேல்டு ஃபுட் புரோகிராம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன 22 இருபத்தி ரெண்டு லட்சம் பாலஸ்தீனர்களும் அவசர உதவியாக உணவு தேவைப்படுகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் நமக்கெல்லாம் தெரியும் காசாவுக்கு உள்ள உணவு வரணுமாக இருந்தால் இரண்டு வாயில்கள் ஊடாகத்தான் உள்ளே வர முடியும் முதலாவது ரஃபா பார்டர் வழியாக உள்ளே வர வேண்டும் அல்லது கரேம் அபு ஷலேம் பார்டர் வழியாக உள்ளே வர முடியும் இந்த இரண்டு பார்டர்களும் எகிப்து காசா எல்லையில் இருக்கிறது இந்த இரண்டு பார்டர்களையும் இஸ்ரேல் மூடி வைத்திருக்கக்கூடிய நிலையில் இந்த எல்லையை தாண்டி உள்ளே உணவு வர வேண்டும் என்று சொன்னால் ஐநாவும் சர்வதேச நாடுகளும் உடனடியாக தலையிட்டால் மாத்திரம்தான் இதை செய்ய முடியும் என்கிற நிலையில் ஆல்ரெடி இந்த இரண்டு வாயில்கள் மூடப்பட்டிருக்கிறது குறிப்பாக ரஃபா பார்டர்ல பதினான்காயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரக் வண்டிகள் நிறுத்தப்பட்டிருக்கிற செய்திகளை ஐநாவினுடைய உதவி மையங்கள் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது பதினான்காயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரக் வண்டிகள் பதினோரு மாதங்களுக்கு மேலாக நிறுத்தப்பட்டிருக்கிறது அதிலே பல ட்ரக்குகளுக்குள்ள இருக்கக்கூடிய உணவுகள் தற்போது நாசமடைந்திருக்கலாம் என்கிற சந்தேகங்களும் வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் அமைப்பினால் வெளியிடப்பட்டு வருகிறது இப்படி இருக்கும் போது உலக உணவு திட்டம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்தி தான்

இந்த காலகட்டங்களில் பேசப்படுவதாக நாம் பார்க்க முடியாது என்னவோ இந்த மிக கவனமாக இருந்து உள்ளே உணவுகள் அனுப்பப்படுவதை கொண்டே இருக்கிறார்கள் தவிர மக்களுக்கு உணவு சரியாக போய் சேருகிறதா என்பதை கூட பார்க்க முடியாத நிலையில் கையாலாகாத அரபு நாடுகள் இருப்பதையும் நாம் தொடர்ந்து பார்க்க முடிகிறது இந்த நிலையில் தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பு வந்திருக்கிற அதே நேரத்தில்

இல்லை என்கிற செய்திகளை சொல்லி கைவிரித்திருக்கிறது இந்தோனேசிய மருத்துவமனை நிர்வாகம் எனவே உள்ளே மருந்துகளுக்கும் தட்டுப்பாடு உச்சகட்டமாக நிலவி கொண்டிருக்கிறது ஆபரேஷன் பண்ண முடியாவிட்டால் ஆபரேஷன் நம்ம நினைச்சிடக்கூடாது நம்ம நாட்டில் நடக்கிற மாதிரி நோயாளிகளுக்கான அந்த பெரிய ஆபரேஷன் மாத்திரம் தான் நடக்கும் நினைச்சிடக்கூடாது அந்த ஆபரேஷனிலும் செய்ய வேண்டிய கட்டாயம் அங்கே இருக்கிறது ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறாங்க மற்ற மற்ற நோயாளிகள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு தேவையான ஆபரேஷன்கள் செய்ய வேண்டிய தனியான ஒரு தேவை இருக்கிற அதே நேரத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கை கால்களை இழந்து உடல் அவயவங்களை இழந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான தனியான ஆப்ரேஷன்களை செய்ய வேண்டியிருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த ஆப்ரேஷன்கள் செய்யப்பட்டு வருகிற நிலையில் தான் இந்தோனேஷிய மருத்துவமனையும் அவுட் ஆஃப் எரிபொருட்கள் இல்லாத ஒரு நிலையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும் சென்ட்ரல் காசா பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டதற்கு பிறகு சதன் காசா பகுதிகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற வேலைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிற நேரத்தில் இன்று அல்லது நாளை சதன் காசாவிலும் போலியோ மருந்துகள் கொடுக்கப்படுகிற நிலைகள் முடிவுக்கு வரும் அதே நேரத்தில் நார்த்து காசா வடக்கு காசா பகுதிகளில் அடுத்ததாக இறுதியாக இந்த போலியோ சொட்டு மருந்துகள் வழங்கப்படுகிற வேலைகள் நடைபெற இருக்கிறது அந்த பகுதிகளில் நாங்கள் போலியோ மருந்துகளை கொடுப்பதுதான் மிக மிக சவாலானது என்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய ஐநாவுடைய அதிகாரிகள் ஐநாவினுடைய மருத்துவ பணிக்குழு இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட

இருக்கிற நேரம் நார்த்து காசாவை கைப்பற்றினாலே காசாவை கைப்பற்றி விட்டோம் என்று விடும் என்கிற காரணத்தினால எப்படியாவது நார்த்து காசாவை அண்ட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும் என்பதில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமும் மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில் தான் தொடர்ந்து நார்த்து காசாவில் மற்ற இடங்களில் யுத்தம் நடைபெற்று வந்தாலும் பதினோரு மாதங்களாக உக்கிரமான யுத்தம் நடைபெற்று வரக்கூடிய ஒரு பகுதிதான் நார்த்து காசா பகுதி வடக்கு காசா பகுதி எனவே அந்த பகுதிகளில் நாளைய தினம் தேவையான போலியோ சொட்டு மருந்துகள் வழங்குகிற பணி ஆரம்பிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு அந்த பகுதிகளிலே போலியோ சொட்டு மருந்து வழங்க வேண்டிய கடமை இருக்கிற காரணத்தினால் அவர்களுடைய பணிக்குழு ஆல்ரெடி நார்த் காசாவுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் ஆனால் நார்த் காசாவின் பல பகுதிகளிலும் தாக்குதல்கள் நடைபெற்று வருவதால் எங்களுடைய பணிக்குழுவின் மீதும் இஸ்ரேல் அட்டாக் பண்ண முடியும் என்கிற அச்சம் இருக்கிறது என்று யுஎன்ஆர் அதே போன்று சர்வதேச அமைப்புகளே இன்றைக்கு அச்சம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத போது காசா மக்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது இதுதான் தற்போதைய வடக்கு காசாவினுடைய நிலையாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய மக்களை காலி செய்து வெளியேறுமாறு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அறிவித்திருக்கிறது குறிப்பாக பெய்து பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அகதிகளாக வெளியேறுமாறு இன்றைக்கு இஸ்ரேல் பணித்திருக்கிறது ஆனால்

என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைகளிலும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அந்த மக்களுக்காக கொண்டு ஓதி அந்த மக்களை அநியாயம் செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தையும் அவர்களுக்கு ஆதரவானவர்களையும் இறைவா அழித்துவிடு என்று அல்லாவிடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையை விடுத்த அதே நேரத்தில் நிலைமை இப்படி இருக்கும் போது நமக்கெல்லாம் தெரியும் நேற்றைய தினம் நம்ம சொல்லி இருந்த ஒரு செய்திதான் ஜோர்தானில் இருந்து வெஸ்ட் பேங்க் பகுதிகளுக்கு வந்த ஒரு ட்ரக் வண்டியில் வந்த ஒருவர் ஜோர்தான் ஜோர்டான் இருந்து வெளியேறி வெஸ்ட் பேங்க் பகுதிகளுக்கு வரும்போது அங்கிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் பாதுகாப்பு பிரிவின் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார் அதிலே அவர்களுடைய மூன்று பாதுகாப்பு பிரிவினர் கொல்லப்பட்டிருந்தார்கள் இந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலுக்குள் மீண்டும் ஒரு பூதாகரமான செய்தியாக மாறி இருக்கிறது காரணம் என்னன்னா நம்முடைய நாட்டின் எந்த பகுதியுமே பாதுகாப்பாக இல்லை குறிப்பாக ஜோர்தான்ல இருந்தே நம்ம மேல அட்டாக் வந்திருக்கு ஜோர்தான் நம்ம நண்பர்கள் என்று நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் ஆனா அவங்களுக்குள்ளே இருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி பாரிய அதிர்ச்சிகளை உண்டாக்கியிருந்த நேரத்தில் ஜோர்தான் மூன்று வாயில்களையும் இழுத்து மூடி இருந்தது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அதே நேரத்தில் இன்றைய தினம் அவர்கள் ஜோர்தான் வெஸ்ட் பேங்க் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு கடவையை மாத்திரம் ஒரு கேட்ட மாத்திரம் திறந்து இருந்தாங்க அதிலே பயணிகள் மாத்திரம் பயணித்து கொள்ள முடியும் என்கிற செய்தி சொல்லப்பட்டிருந்த அதே நேரம் இப்படி அந்த கடவை திறக்கப்பட்டு வெறும் மூன்றே மணி நேரங்களில் மீண்டும் அந்த கேட்டையும் இழுத்து மூடி இருக்கிறார்கள்

அவருக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம் அவர் எங்களோடு தோலுக்கு தோளாக நெஞ்சை நிமிர்த்தி நின்றிருக்கிறார் எதிரிகளுக்கு முன்பதாக என்று சொல்லியிருக்கிறார் அதே நேரம் நேற்றைய அந்த தாக்குதலில் ஜோர்தானில் இருந்து வந்த அந்த சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிற செய்திகளும் வெளியாகி இருந்த நேரத்தில் அபு உபைதா இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார் அது என்ன செய்தி என்று சொன்னால் பாலஸ்தீன விடுதலைக்காக போராடக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் எங்களுடைய படை பிரிவுகள் அத்தனையும் இன்றைக்கு போராட்ட களத்திலும் அதே நேரத்தில் பங்கர்களுக்குள்ளாகவும் எங்கெல்லாம் அவர்கள் இருக்கிறார்களோ அங்கே

ஜனாசா தொழுகை என்பது யாருக்கு ஜனாசா தொழுகை நடத்தப்படவில்லையோ அவருக்காக நடத்தப்படுகிற தொழுகை தான் காய்பு தொழுகை அந்த அடிப்படையில் மரணித்த அந்த சகோதரருக்காக காசாவினுடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த காரணத்தினால் காசாவின் சுதந்திர போராளிகள் அத்தனை பேரும் இன்றைய தினம் நாங்கள் காய்பு ஜனாசா தொழுகை தொழுதிருக்கிறோம் என்ற செய்திகளை அபு உபைதா இன்றைக்கு உலக மக்களுக்கு அறிவித்திருக்கிறார் இந்த நிலையில் அந்த ஜோர்தான் இருந்து வந்து தாக்குதல் நடத்திய சகோதரரை ஜோர்தானிய மக்கள் எப்படி பார்க்க

வாரிய தூதுவராலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் இந்த நிலையில தான் இந்த ஜோர்தானில் இருந்து வந்து இஸ்ரேலிய சோல்ஜர்ஸுகள் மூன்று பேரை சுட்டுக் கொண்டு தானும் மரணித்த குறித்த அந்த போராளிக்கு ஆதரவாக ஜோர்தானிய மக்கள் ஜோர்தான் தலைநகர் அம்மானிலே பட்டாசு கொளுத்தி அம்மகிழ்ச்சியை தெரிவித்து அவருக்காக ஒன்று கூடி இருக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு காசா நவ் காசல் ஆன் தொலைக்காட்சி வீடியோவாக வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க இங்க நீங்க பார்க்கலாம் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த சகோதரர்கள்

மக்களுக்கு சில உணவுகள் கொடுக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது எங்கள் நாட்டை சேர்ந்த ஒருவன் பாலஸ்தீன மக்களுக்காக இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் இஸ்ரேலுக்கு எதிராக இப்படி ஒரு காரியத்தை என்று முழு மக்களும் அந்த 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 மனிதனுடைய செய்த காரியத்தை பாராட்டக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி ஆச்சரியத்தை உண்டாக்கி இருக்கிறது காரணம் என்னன்னா முழு ஜோர்தானும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் போது ஜோர்தானுடைய மன்னர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் ஜோர்தான் வழியாகத்தான் இஸ்ரேலுக்கு உணவுகள் எல்லாமே அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது சாப்பிட வழி இல்லை மருந்துகள் இல்லை எதுவுமே இல்லாத துபாய் வழியாக அபுதாபிக்கு வந்து அபுதாபி வழியாக ஹைவே வழியாக ஜோர்தான் வழியாகத்தான் இஸ்ரேலுக்குள் உணவுகள் போகிற நேரத்தில் ஜோர்தானிய மக்களுடைய நிலை நூறு சதவீதம் இருக்கிறது என்பதை அவர்கள் இதன் மூலமாக இந்த உலகத்திற்கு காட்டி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும் இப்படியான நிலைகள் நேற்று

தயார் என்றால் சொல்லுங்கள் நாங்கள் யுத்த தயார் என்று மிக தெளிவாக இன்றைக்கும் பஸ்ஸாம் நாயிம் தலைமையிலான பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அதே நேரத்தில் இதுவரைக்கும் இஸ்ரேலுடைய பயங்கரவாத தாக்குதல் காரணமாக பாலஸ்தீனத்தினுடைய மாணவர்களுடைய அனைத்து கல்வி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது பாலஸ்தீன கல்வி அமைச்சு குறிப்பாக அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல்கள் இருந்து இதுவரைக்கும் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் பள்ளி கல்லூரி படிப்புகளை இழந்திருக்கிறார்கள் அதில்

அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு முன்னூற்றி ஏழு அரசாங்க பாடசாலை கட்டிடங்கள் தொண்ணூறு சதவீதம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இப்படியான நேரத்தில் மீண்டும் தங்களுடைய தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக இன்றைக்கு இஸ்ரேலுடைய நகரங்களாக இருக்கக்கூடிய அஷ்கலானை நோக்கி நார்த் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்த அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகளை இந்த ராக்கெட்டுகளை இஸ்ரேலால் தடுக்க முடியாமல் போயிருக்கிறது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள் என்ன பாதிப்பை இது ஏற்படுத்தி இருக்கிறது என்ற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை ஆனால் இன்றைக்கு பல ஏவுகணை தாக்குதல்களை அஷ்கலானை நோக்கி பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறதா இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஏற்கனவே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முதல் நான்கு மாதங்களுக்குள்ளாக விடுதலை செய்யப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளில் ஒரு ஒருவரிடத்தில் இன்றைக்கு

என்னையும் என்னோடு இருந்த பல பேரையும் அழைத்து சுரங்கப்பாதைகள் எங்கெங்கே இருக்கிறது என்கிற வரைபடத்தை வரைந்து தாருங்கள் என்று கேட்கிறார்கள் காரணம் சுரங்கப்பாதைகள் தொடர்பான எந்த நாலேஜுமே இவர்களிடத்தில் இல்லை அதனால் தான் எங்களை கூப்பிட்டு எங்கள்கிட்ட வரைஞ்சு கேட்கிறாங்க நாங்கள் வரைஞ்சு கொடுக்குற அளவுக்கு சிம்பத்தினுடைய நிலைமை இருக்கிறது எனவே அங்கே எங்களை சிறப்பாக வழிநடத்தி இருக்கிறார்கள் நாங்கள் நினைத்தால் கூட இந்த சுரங்கப்பாதை வலையமைப்பை வரைந்து கொடுக்க முடியாது முடியாது காரணம் என்னன்னா இவங்க சுரங்கப்பாதை உள்ளே இருந்திருப்பாங்க பூமிக்கு வெளியில இருக்கிறத கற்பனை பண்ணி இப்படி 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 வரைஞ்சு கொடுக்கணுங்கிறது சாத்தியப்படாத ஒரு விவகாரம் ஏன்னா பூமிக்கு வெளியில் இருந்தாவே பைத்லாகியாவில் இருக்கிறோமா அல்லது நார்த்து காசாவில் இருக்கிறோமா சவுத்து காசாவுல இருக்கிறோமா எங்கே இருக்கிறோம்கிறது வெளியே இருந்தாலே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும் காரணம் என்னென்னா அவங்க காசாவுக்குள்ளே இருந்தவங்க இல்லை ஒரு தரப்பை கடத்திக்கிட்டு போய் வேறொரு ஊரில் வச்சுட்டாங்கன்னா அந்த ஊரை பற்றியே நமக்கு தெரியலைன்னு சொன்னால் அந்த ஊரில் முட்டுச்சந்துக்குள்ளே கொண்டு போய் வேற வேறெங்க வைச்சாலும் நமக்கு அது அடையாளம் காட்ட முடியாது

இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் இப்படி ஒரு மீட்டிங் நடந்ததாக இன்றைக்கு இந்த புகைப்படத்தை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க இங்கே நீங்க பார்க்கலாம் அமெரிக்க ராணுவ பிரதிநிதி இங்கே இருக்கக்கூடிய காட்சிகள் பதிவாக இருக்கிறது இஸ்ரேலுடைய ராணுவ பிரதிநிதி ஹலேவி இருக்கக்கூடிய காட்சிகளும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இவர்தான் குரில்லா இவரது பேர் குரில்லா பேர் குரில்லா இதே நேரத்தில் இவர்களுக்கு மத்தியிலே நடந்த டிஸ்கஷன் சொன்னா எப்படியும் பாரிய பல தாக்குதல்களை ஈரான் போராளி குழுக்களை வைத்து நடத்தும் எனவே அவற்றை எப்படி நாம் தடுப்பது தவிர்ப்பது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த மீட்டில் கலந்துரையாடல் செய்திருக்கிறோம் என்கிற செய்திகள் அவங்க வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார் அதே நேரத்தில் ஈரானுக்கு ஈரானுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய லெபனானில் இருந்து காசாவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடிய படை பிரிவினர் இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிற இருக்கிறார்கள் அந்த காட்சிகள் வெளியாக இருக்கிறது குறிப்பாக இஸ்ரேல் உடைய நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நகாரியா மீது பதினோரு மாதங்களில் இந்த பகுதிகள் மீது எந்த தாக்குதல்களையுமே அவங்க நடத்தாத அதே நேரத்தில் இன்றைக்கு நகாரியா பகுதிகள் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அதனுடைய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஆளில்லா விமான தாக்குதல்கள் பல தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள் ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலுக்குள் நுழைகிற காட்சிகளை கூட இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்களும் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும் அதே போல ஷிலோமி அதே போன்று லேமன் உள்ளிட்ட கடற்கரை நகரங்கள் பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய பகுதிகள் மீது லெபனான்ல இருக்கக்கூடிய படைப்பிரிவினர் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி அதே நேரத்தில் வடக்கு இஸ்ரேல் பகுதிகளிலையும் ஆளில்லா விமானம் அதே நேரத்தில் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இப்படி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை மிக முக்கியமான இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டால் அதாவது வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ட்ரோன்கள் மூலமாக இன்றைக்கு அக்கர் என்கிற இஸ்ரேலிய நகரத்தின் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் அதே போன்று யாரா படை முகாமுக்கு தெற்கே புதிதாக நிறுவப்பட்ட இஸ்ரேலுடைய படை தலைமையகம் மீது கத்தியூக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி என்ற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார் அதே நேரம் லெபனானுக்கு தாக்குதல் நடத்துவதற்காக வந்த இஸ்ரேலுடைய விமானங்களை எதிர்த்து தாக்குதல் நடத்தி அவற்றை விரட்டி அடைத்திருக்கிறோம் என்ற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் இவை அத்தனையும் இன்றைக்கு மிக முக்கிய செய்திகளாக பதிவாகி இருக்கிறது முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாளாக காசாவிலும் காசா

பட வேண்டும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அனைத்து மக்களும் அமைதியானவர்களாக வாழுகிற பூ உலகு திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன்